இல்லறத்தில் இருந்து நல்லறம் செய்க என்பது உங்களுடைய கோட்பாடு.
புரிஞ்சுக்கிட்டா ம்.
ஓகேங்களா? இந்த ரெண்டாவதுனா நீங்க சொல்ல வரீங்க அப்படின்னாக்கா, நீங்க இதை வச்சு ஒரு மாயமந்திரம் பண்ணணும், மாயாஜாலம் பண்ணலாம் நீங்க சொல்ல வரல. நல்லது கெட்டது இருக்குதான், கெட்டது தானா மறைனா நல்லது மட்டுமே நோக்கி போ அப்படின்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
ம். ஆ. ம்.
ரெண்டாவது, இறை நான் அதுக்கு வழிகாட்டுறேன், எனக்கு எனக்கு நான் அந்த அருள் பெற்றிருக்கேன். ஏன்னா யார் ஒருத்தன் தியானம், இப்ப நீங்க தவம் இருந்து தான் வெப்பதாசர், வெப்பதாசர் வந்து சும்மா வெப்பதாசரா இல்லை, தவம் இருந்து நோம்பிருந்து தன்னை வந்து வருத்திக்கிட்டு இந்த வெப்பம்தான் வந்து கடவுள் என்பதை தீர்க்கமாக உலகத்தை எத்தனை பேர் உங்களை வந்து நிகா நிராகரி பண்ணுவாங்க, எத்தனை பேர் கிண்டல் பண்ணுவாங்க, எத்தனை பேர் கேலி பண்ணுவாங்க, எவ்வளவு பேர் வந்து கேள்விகள் கேட்பாங்க, நீ எப்படி சொல்லலாம் வெப்பம் அப்படின்னு கேட்கறது கேட்க அதை அதையெல்லாம் தாண்டி சும்மா இல்லை. இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வளர்ந்து எந்த அளவுக்கு வளர்ந்து நல்லது பண்ணுதோ அந்த அளவுக்கு வந்து கெட்டது பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவ்வளவு கிரிட்டிசைசன் வாங்க, அதை உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணணுமோ அதெல்லாம் தாங்கிக்கிட்டு ஒரு பக்கம் குடும்பத்துல என்ன சூழல் இருக்குன்னு தெரியாது, குடும்பத்தினுடைய பின் பங்களிப்பு எப்படி இருந்ததை நான் வந்து வெப்ப யாகத்துல பார்க்கும்பொழுது உங்களுடைய மனைவி, உங்களுடைய மகள், உங்களுடைய மகன், உங்களுடைய உறவுகள், உங்களுடைய மாமனார் முதற்கொண்டு உங்களுக்கு மிக பிரமாதமாக ரொம்ப உதவி செய்தாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆனா அது அதுக்கு பின்னால என்ன இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும்.
ஆ.
ஆனா அவங்க அந்த அளவுக்கு சப்போர்ட் இந்த எந்த குடும்பம் பண்ணுவாங்க எனக்கு தெரியல. ஏன்னா ஒருத்தர் வந்து சாமி ஒரு புதிய ஒரு மார்க்கத்தை சொல்றாப்புல, ஒரு புதிய ஒரு இந்துவாக நீங்க பிறந்திருக்கீங்க, இந்துவா பிறந்திருந்து அதுல இருந்து மாறுபட்டு இதெல்லாம் இல்லடா சாமி, வெப்பம் தாண்டா சாமின்னு சொல்லிட்டு போகும்போது அதுக்கு ஒரு குடும்பமே பின்னால வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பா.
அப்ப இது எவ்வளவு நீங்க வந்து துன்பங்கள் பட்டிருப்பீங்க, எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். இப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு பங்களிப்பா அவங்க இருக்காங்கன்னு நான் நிறைய பார்த்துட்டேன். திரும்ப நானும் குழப்புற மாதிரி சொல்ல வேண்டாம்.
ம். ஆமா.
அந்த மகா வெப்ப மகா மகா யாகத்துல நான் புரிஞ்சுக்கிட்டோம்.
எல்லாருக்கும் புரிய வச்சுட்டேன். குடும்பத்துல புரிய வச்சுட்டேன்.
என்ன புரிஞ்சுக்கிட்டோம், குடும்பம் பின்னணியா இருக்கு, யாரும் இவருக்கு வந்து தொந்தரவு பண்ண பண்ணாதுன்னு சொல்லலை, இல்லை
அதுதான் மனசுக்குள்ள அவங்கவுங்களுக்கு இ- இயல்பான இது இருந்தது.
இருக்கலாம், அது வேற விஷயம்.
பொருளாதாரம் பிரச்சனை.
ஆனால் நே நேற்று பார்க்கும்போது எல்லாருமே உண்மையாவே உங்களை உங்க ஆசீர்வாதம் வாங்குறது உங்க குடும்பத்தை அத்தனை பேர் போ
அதுக்கு காரணம் வந்துட்டு நம்ம குடும்பத்தையும் அதை வெப்பத்தை ஒரு பக்கம் பார்த்துட்டு முடங்கிடல. குடும்பத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வருமானம். இப்ப நான் வந்துட்டு பொதுவா தொழிலுக்காக ஒரு ஆவண எழுத்தரா நான் பதிவு பண்ணி ஆவண எழுத்தரா இருக்கிறேன். அது இல்லாம இப்ப நம்ம ரியல் எஸ்டேட்டை மாதிரி அந்த இந்த தொழில் சார்ந்து அதுல இருக்கிறோம்.
ஆமா.
மற்ற நிறைய பேருக்கு வந்துட்டு அப்ரூவல் சம்பந்தமா டிடி இந்த ம- ம- பதிவு சம்பந்தமா பல பேருக்கு ஆலோசனை சொல்றேன். அதாவது இப்ப என்ன நாம பைரான்ற ஒரு அமைப்பு ரியல் எஸ்டேட் சங்கத்துல இருந்ததால ஒரு ஒரு அஞ்சு மாவட்டத்துல ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்துட்டு இந்த நான் என்னுடைய தெரியும்.
ம்.
அந்த தொழில் ரீதியா அவங்கவுங்களுக்கும் என்ன தேவையோ அவ- அவங்களுக்கு எங்க சந்தேகமோ அதை ஏதாவது தெரியும்னா எந்த நேரத்துல வேணா எனக்கு கால் பண்ணி கேட்பாங்க. அந்த அது போல அந்த ரியல் எஸ்டேட் தொழில் சார்ந்த பெரிய ஒரு ஆலோசனை அஹ், சொல்ற அளவுக்கு ஒரு தகுதி இது தரத்தோட அது ஒரு தரமா இருக்கிறேன்.
அந்த இது மூலயமா எனக்கு ஒரு வருமானம் கிடைக்குது. அப்ரூவல் சம்பந்தமா வாங்கி தரது அந்த ஐடியா பண்றோம், அதுல ஒரு வ- வருமானம் இருக்கு. இப்ப அங்கங்கே நம்ம சொந்த ப- தம் தம்பிங்கெல்லாம் இந்த தொழில பழகி அவங்கவுங்கள ஒரு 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 இடத்துல ஒரு ஆபீஸ் போட்டு அவங்கவுங்க பாத்துக்கிறதுக்கு வச்சிருக்கிறேன். எல்லாருமே மக்கள் சேவை அந்த விதத்துல பண்றோம். அது மூலியமா எனக்கு கொஞ்சம் வருமானம் கிடைக்குது. இது எல்லாம் வர்றதால இந்த குடும்பத்துல பொருளாதார சிக்கல் இல்லாம நான் எடுத்துட்டு போறேன்.
அதுதான்
அதுதான் மிக முக்கியம். இதை நான் இது இப்ப நான் காசு ப- பிரச்சனை பண்ணிட்டேன்னு சொன்னா, காசு வீட்டுக்கு தரலன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லா பிரச்சனைகளும் வந்துடும்.
தொடர்ந்துரும்.
இந்த கடவுளே நான் கண்டுபிடிச்சு வெளியே கூட சொல்ல முடியாது. அதனால ஆமா, முதல்ல எல்லாரும் இல்லை இவ்வுலகம் இல்லை.
அதான் வள்ளுவர் சொன்ன மாதிரி அருள் இல்லாருக்கு அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை.
அது நூ அதை தான் புரிஞ்சு சொல்லியிருக்காரு. அவர் பிரச்சனை என்னவோ தெரியல.
ஆமா ஆமா ஆமா
உண்மையாலுமே அது எந்த காலத்துக்கும் பொருந்தும். ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ம், தேவை. அதான் நாம் பிறக்கிறது வேணா ச- தற்செயலா நடந்துட்டாலும் தேவை, ச- இந்த வாழ்வு உருவா வாழணும்னு சொன்னா தேவைகள் கட்டாயம் ஆயிப்போச்சு.
கட்டாயம் கட்டாயம் தேவைகள் கட்டாயம்.